ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து வாழைக்காய் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கு முன்னாடி பை மோட் ஷாப்பிங் ஆப்பை பற்றி உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இது வந்து ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் பை மோட்னு போட்டிங்கனாலே இந்த ஆப் வந்து வந்துடும். அதை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இதில் என்னென்ன இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். This video is sponsor by Buy Mode shopping app. இந்த ஆப்பில் வந்து என்னென்ன இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த ஆப்பில் வந்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ மீஷோலலாம் ஆர்டர் போடுற மாதிரி இதுலேயும் ஆர்டர் போட்டு வீட்டுக்கே ஜாமான் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வாழைக்காய் எடுத்துக்கிட்டோம், தண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை நல்லா சீச்சு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் கொத்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கணும். அப்புறம் எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா கடுகு கொஞ்சோண்டு போட்டு, தேவையான அளவு கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதை பொரிஞ்சு வெடிக்கணும். வெடித்து அந்த வெடிச்சிற சவுண்டு கம்மியானோடனே கருவேப்பிலை போடணும். நம்ம மோர் ஏற்கனவே வந்து வாழைக்கால போட்டு வச்சிருந்தோம்னா, தண்ணியில் போட்டிருந்தோம்னா அதை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் உதறி அதை கருவேப்பிலை உருவி போட்டுடணும். போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு வாழைக்காவை நல்லா கழுவிட்டு அள்ளி போடணும். எல்லா வாழைக்காவையும் அள்ளி க போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு வந்து உப்பு போடணும். உப்பு போடணும். உப்பு போட்டதுக்கப்புறமா பெருங்காயம் பெருங்காயம் போடணும். பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் நல்லா லைட்டாக போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் இல்லாட்டி கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் லைட்டாக மிளகாய்த்தூள் தேவையான அளவு உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா மூடி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்தால் வாழைக்காய் கிரேவி ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.